Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ இந்த பேய் படம் எல்லாம் பார்த்துட்டு ஆந்தனாலே பயம், சத்து போடுது அப்படின்லாம் கொஞ்சம் பயமுறுத்தி வச்சிருக்காங்கல்ல. ஆக்சுவலா நம்ம வட இந்தியால ஆந்தை மகாலட்சுமியின் வாகனமாவே கருதப்படுறது, வெள்ளை ஆந்தை. சரியா? ஆனா ஆந்தைக்கு அந்த எனர்ஜி, அனிமல் எனர்ஜி, எப்படி நம்ம உல்ஃப் மேஜிக் பிகின்னு சொல்லும்போது அந்த உல்ஃபோட எனர்ஜி எடுத்து நம்ம பண்றோமோ, ஒரு ஒரு அனிமலோட எனர்ஜி, இப்போ யானைக்கு ஒரு எனர்ஜி இருக்கு, கேமலுக்கு ஒரு எனர்ஜி இருக்கு, ஒட்டகத்துக்கு ஒரு எனர்ஜி இருக்கு, ஃபிஷ், இந்த ஏரோவனா ஃபிஷ், குதிரைக்கு ஒரு எனர்ஜி இருக்கு. இப்போ இந்த மாதிரி குதிரை ஸ்டாச்சு இந்த இடத்துல வைக்கணும், அந்த இடத்துல வைக்கணும், நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். இப்போ அதே மாதிரி தான் இந்த ஆந்தையும். இதை பற்றி நான் பேசணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு தான் சான்ஸ் கிடைச்சது, திடீர்னு தோணுச்சு. இந்த ஆந்தை வந்து அதுவும் இந்த மாதிரி குடும்பமாக, அது பார்த்தா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி குடும்பமாக இருக்கிற ஆந்தை இருக்கு இல்லையா, அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமைக்கு, இந்த ஆந்தை வந்து குடும்ப ஒற்றுமைக்கு, குடும்பத்துல நல்ல செல்வ செழிப்பு கொடுக்கறதுக்கும் இந்த ஆந்தை உபயோகிக்கப்படும். ஆந்தை இந்த மாதிரி வந்து இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. அம்மா ஆந்தை, குட்டி குட்டி குழந்தைங்க ஆந்தை, இதே மாதிரி இதுவும் கோல்டன் அண்ட் சில்வர்ல இருக்கு. நிறைய டிசைன்ஸ்ல வருது. எங்கிட்ட இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு அப்படி காமிக்கிறேன். எங்க கிடைச்சாலும் இந்த ஆந்தை ஸ்டாச்சுவை வந்து நீங்க வீட்டில் ரெண்டு இடத்துல வைக்கலாம். மெயினாக உங்களுக்கு எங்கே வைக்கணும் அப்படின்னா நார்த் ஈஸ்டில் வைக்கலாம், இல்லை நார்த் வெஸ்ட், இது வந்து வடகிழக்கு இல்லை வடமேற்கு திசையில் இந்த ஸ்டாச்சு வைக்கலாம். அதை தாண்டி வீட்டு வாசல் என்ட்ரன்ஸ்ல இது இந்த ஆந்தையை வைக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ள வராதபடிக்கு இது காப்பாற்றும். என்ன ஒன்று. ரெண்டாவது, படிக்கும் இடத்துல, ஏன்னா ஆந்தைக்கே வந்து நல்ல ஞானம், அறிவு, ஞானம், அறிவு, அப்புறம் இன்ட்யூஷன் சொல்லக்கூடிய என்ன நடக்குதோ அதை நடக்க போகுமோ அதை முன்கூட்டியே ஒரு கெஸ் அனலைஸ் பண்ற அளவுக்கு நம்மளுடைய அறிவை ஏற்றக்கூடும். அதே மாதிரி நல்ல கிளவர்ல ஆந்தை ராத்திரியெல்லாம் முழிச்சிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி நல்ல, அதான் மறைந்த பொருளை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீகத்தில் இருக்கீங்க அப்படி இன்னும் அதுக்குள்ளே டீப்பாக போகணும்னா இது கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்போது படிக்கும் பிள்ளைகள் அறையிலேயோ இந்த ஆந்தை வந்து படிப்பு விஷயத்துக்குன்னா விஸ்டம், நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடியது, நாலேஜ் கொடுக்கக்கூடியது இந்த ஆந்தை. அது ஒன்று. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஹாலில் அப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா அது மகாலட்சுமியோட கூட வாகனமாக கூட சில இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ அந்த நாளில் அதனால இந்த ஆந்தைக்கு வந்து ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, அதாவது பணத்தை ஈர்க்கிறதுக்கும் வந்த பணத்தை நிரந்தரமாக நம்மக்கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கும் பெருமளவில் இது உதவும். ஜஸ்ட்டு நீங்கள் எங்கேயாவது ஆந்தை ஸ்டாச்சு இதுதான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கேயாச்சும் உங்களுக்கு ஆந்தை ஸ்டாச்சு கிடச்சிது அப்படின்னா யாராவது இந்த ரேக்கி ப்ராக்டிஷனர் இல்லை இந்த பெரிய பெரிய மகான்கள் குருக்கள் எல்லாம் இருக்காங்களா, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் ஒன்று வாங்கிட்டு இதை வீட்டில் வச்சுட்டாலே போதும். இப்போது ஜென்ரலாக என்ன பண்ணோம், நீங்கள் பணத்திற்காக வைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்டாச்சுக்கு அடியில் நீங்கள் ₹1 காயினோ இல்லை ஒரு குட்டி பேப்பரில் எனக்கு இவ்வளோ பணம் சேர்த்து வச்சுருக்கேன், அதை நடந்து முடிஞ்சிட்டதா எழுதி வைக்கலாம். இல்லை என் குடும்பம் எப்போவுமே இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சும் எழுதி வைக்கலாம். எழுதிட்டு உங்கள் வீட்டில் வச்சுருங்க. அடியில் ஒரு குட்டி பேப்பரில் எழுதிட்டு உங்கள் வீட்டில் வச்சுருங்க. இல்லை ₹1 காயினை வச்சு அதுக்கு மேலே இந்த ஸ்டாச்சு வைக்கலாம். ரொம்ப ஆக்டிவேட்டடாகவும் இருக்கும். அப்பப்போ என்ன பண்ணுங்க, இந்த ஆந்தையை தொடுறதோ இல்லை இப்படி தடவி கொடுக்கறதோ இல்லை இது தொட்டு இது பண்ணுறதோ அப்பப்போ நம்மளோட எனர்ஜி இதுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும்போதே நல்ல வேலை செய்யும். சில பேருக்கு இதை பற்றி தெரியாதவர்களுக்கும் சரி, இல்லை இந்த ஏன்னா நம்ம வந்து ஒரு கடவுள் சிலையே தான் வைக்கிறோம் இல்லையா, சிலையை வைக்கிறோம், அதில் ஒரு எனர்ஜி இருக்குன்னு நம்புகிறோம். அப்போது இதுக்கும் ஒரு எனர்ஜி இருக்கும். அதை நீங்கள் நம்பினீங்கன்னா இதையும் நம்பி தானே ஆகும். ஒரு குறியீட்டுக்கு ஒரு பெயருக்கு இவ்வளோ பவர் இருக்கும்போது இந்த மாதிரி சிலைகளுக்கும் இருக்கும். அப்போ அதனால நம்ம அதை அப்பப்போ இன்வோக் பண்ணி வச்சுக்கணும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை இன்வோக் பண்ணி வச்சுக்கணும். பணம்னா பணத்திற்கு, குடும்ப ஒற்றுமைனா குடும்ப ஒற்றுமைக்கு, தீய சக்திகள் நம்ம வீட்டில் வராமல் இருக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இன்வோக் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை ஒரு அடியில் ஒரு பேப்பரை எழுதி உங்களுக்கு ரேக்கியின் குறியீடு தெரிஞ்சோ இல்லை வேறு ஏதாவது குறியீடு தெரிஞ்சோ அந்த குறியீடும் அந்த பேப்பரில் எழுதி இந்த சிலைக்கு அடியில் வச்சுட்டிங்கன்னா போதும், சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நான் அந்த பொம்மை உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு அவ்வளோலாம் அஃபோர்ட் பண்ண முடியாதுன்னா சும்மா ஒரு பிக்சர் வாங்கி வீட்டில் வச்சாலே போதும். ஆனால் பெட்ரூமில் வைக்க வேண்டாம், பட் ஹாலு, என்ட்ரன்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கலாம், அங்கே வச்சுக்கலாம்.